தற்போது வந்துள்ள அண்மை செய்திதான், வேட்டையன் படமானது அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகும் என்று படக்குழுவினர் அறிவித்திருக்கின்றனர். அதாவது ரஜினிகாந்த் ஒன் செவன்டி என்ற பெயரில், தலைவர் ஒன் செவன்டி என்ற பெயரில் படமானது எடுக்கப்பட்டு வேட்டையன் என்ற பின்னர் அறிவிக்கப்பட்டது படத்தின் தலைப்பு. இப்பொழுது படத்தின் ரிலீஸ் தேதியை படக்குழுவினர் அறிவித்திருக்கின்றனர். அதாவது அக்டோபர் பத்தாம் தேதியான படமான வேட்டையன் படமானது வெளியாகும் என்று லைக்கா நிறுவனம் தற்போது அறிவித்திருக்கிறது. அதுவே தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. ரஜினி நடிப்பில் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகும் படமானது மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது ரஜினி ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த ஒரு வரவேற்பை எதிர்பார்த்திருக்கிறது. புகழ்பெற்ற இயக்குநரான ஞானவேல் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். அதுவே இந்த படத்தில் வந்து மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னால் ஞானவேல் என்றாலே ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது தன் படைப்பின் மூலம் சமூகத்துக்கு வந்து ஏதாவது சொல்ல வேண்டும், சமூக கருத்தை மையமாக வைத்து எடுக்கக்கூடியவர் ஞானவேல். ஸோ இந்த ரஜினி படமானதும் ரொம்ப மிகவும் எதிர்பார்ப்புடன் ரஜினி ரசிகர்கள் இருக்கின்றனர். படத்தில் அது மட்டும் இல்லாமல் பகத் ஃபாசில், அமிதாப் பச்சன் போன்ற பலர் நடித்திருப்பதால் படத்திற்கான மிகுந்த எதிர்பார்ப்பானது மிகுந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அக்டோபர் பத்தாம் தேதி படமானது வெளியாகும் என்று படக்குழுவினர் அறிவித்திருப்பது, இதற்கு முன்னதாகவே கங்குவா படக்குழுவினர் அக்டோபர் பத்து, அதாவது சூர்யாவுடைய படமும் இதே தேதியில் வெளியாகும் என்று அறிவித்திருக்கின்றனர். ஸோ இப்பொழுது படக்குழுவினர் வந்து பத்தாம் தேதி ரஜினி படம் வெளியாகும் என்று அறிவித்திருப்பது சூர்யா மற்றும் ரஜினிக்கு ஒரு இருவருக்குமே வந்து ஒரு மிக மிகுந்த எதிர்பார்ப்புள்ள படமாக இது வந்து பார்க்கப்படுகிறது. அது இரு இரண்டு படமுமே ஒரே நாளில் வெளியாகும் என்று படக்குழுவினர் அறிவித்திருப்பது சினிமா ரசிகர்கள் மத்தியிலும் ரஜினி ரசிகர்கள் மத்தியிலும் மிகுந்த ஒரு கொண்டாட்டத்தையும் ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. இதில் வந்து அனிருத் மியூசிக் வந்து மிகுந்த ஒரு அனிருத் மியூசிக் செய்திருப்பதும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது.